Hello friends, welcome to Nitheesh world. Monday morning எப்பயும் போல் எழுந்துட்டேன். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது. ஏன்னா ஒரு தொடர்ந்து ஒரு நாலு நாள் லீவ் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூல் அப்படிங்கும்போது கொஞ்சம் தூக்கம் வரதான் செஞ்சுது. இருந்தாலும் கடமையை செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக எழுந்துட்டேன். எழுந்து ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வந்துட்டேன். நைட்டே கொண்டக்கடலை வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி, நல்லா தண்ணி ஊற்றி வச்சாச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் உப்பு தண்ணி வேகாது, அதனால் நல்லா தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இன்றைக்கி அதை வச்சு தான் ஏதாவது பண்ணலாம். ஸ்நாக்ஸ் கொஞ்சமும் ஏதாவது வேறு ஏதாவது பண்ணணும். பக்கத்துலேயே ஒரு அடுப்பில் பாலை வச்சுட்டேன். ஏன்னா அவங்க அப்பா எழுந்தோடனே காஃபி கேட்பார். இதுக்கு வந்து நான் கல் உப்பு போட்டது, நம்ம எல்லாருமே அப்படி தான் செய்வோம். கல் உப்பு போட்டு வேக வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் கல் உப்பு போட்டு அதை ரெடி பண்ணிட்டேன். பசங்கள்லாம் தூங்கிட்டு தான் இருக்காங்க. பனி ஏகப்பட்ட பனி இருக்கிறதுனால எழுந்து சில்லுன்னு இங்கே அங்கே நடமாறது, சளி இருமல் வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அதனால் அவங்க கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் எழுப்புறது கிடையாது. பிரியா மட்டும் என் கூட எழுந்துருவா. எழுந்து அவள் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவா. கீழே உட்காந்து ஒரு பாயை போட்டு அவள் மட்டும் படிக்க ஆரம்பிச்சிருவா. இப்போ பனி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஆறு ஏழரை மணி வரைக்குமே இருக்குது இங்கே. அதே சமயம் மத்தியானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருது. நான் வந்து இப்போ சாதம் வந்து வடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருமே சொன்னீங்க குக்கரில் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான், வெயிட் லாஸ்க்கும் நல்லது. அந்த கஞ்சி வந்து எனக்கு முக்கியமாக தேவைப்படுது. இப்போ இனிமேல் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கு வந்து பசங்களுக்கு கஞ்சி வச்சு தலைக்கு தேய்ச்சி விட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். முன்னெல்லாம் புழுங்கலரிசி ஃபஸ்ட்டு பஸ் பச்சரிசி சமைச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா புழுங்கலரிசிக்கு மாறியாச்சு. அந்த கஞ்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது அந்த தலையில் உள்ள ஹீட்டெல்லாம் குறையும். அதே சமயம் பொடுகு, ஈறு, பேனு இதெல்லாம் கம்மியாயிடும். அதனால தான் வந்து ரெகுலராக நீ ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா தலை அவ்வளோ ஹீட் ஆகிடுச்சு குழந்தைங்களுக்கு, முடியும் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே ஆயில் இன்னும் நான் ரெடி பண்ணவே இல்லை. நான் வீட்லேயே நான் வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணிவிடுவேன். இப்போ அதுவும் ரெண்டு மூணு மாதமாக செய்யவே இல்லை. சாதம் வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் அந்த தண்ணியில் கொஞ்சமாக பட்டர் போட்டு குடித்தா வயிற்றில் இருக்கிற அந்த ஹீட்டு குறையும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சுடு தண்ணியில் பட்டர் போட்டு குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அது கரெக்டு தான். ஓவர் ஹீட்டாக இருக்கிறவங்க அந்த மாதிரி சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு போட்டு தான் ஃப்ரை பண்ண போகிறேன். நித்தியஸ்ரீ எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டா, வந்துட்டா. அதுக்குள்ளே நான் அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டேன் எல்லாமே. எப்பயுமே கிச்சனில் இருந்தால் ஓடி வந்து ஃபஸ்ட்டு என்னை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் என்ன வேணாலும் செய்வாள். காலிஃப்ளவரும் அது ரொம்ப பிடிச்ச ஐட்டம் இது. காலிஃப்ளவர் வந்து எதுவும் போட்டு செய்கிறது.
டேஸ்ட்டு பாப்பா வந்து அம்மா என்னம்மா செய்கிறேன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாள்.
அது என்னடா?
எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். அந்த சுவைகள்லாம் ஃபஸ்ட்டு அவளுக்கு தெரியாது. உப்பு எது, காரம் எது, கசப்பு எது, இனிப்பு எதுன்னு தெரியாமல் இருந்தால் அப்போல்லாம் மனசு தவிக்கும், ரொம்ப கஷ்டப்படும். இப்படி நம்ம குழந்தைக்கு எதுவுமே தெரியாமல் இருக்காளேன்னு. ஆனால் இப்போ உப்பு ஒரு கல் கூட இருந்தால் கூட அம்மா உப்பு கரிக்குது அப்படின்னு சொல்லுவாள். இன்றைக்கி மண்டே ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னோடனே அவள் முகம் வந்து சுளிக்க ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு லஞ்ச் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அம்மா வேண்டாம் அப்படின்னா அவளை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி
ஜாலியா போகணும். என்ன இன்னைக்கு லஞ்ச் என்ன உனக்கு?
ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சமாதானம் ஆகிடுவா, சொல்லி புரிய வைக்கணும், அவ்வளோதான். அதுக்கு பொறுமை எனக்கு கொஞ்சம் வேணும். நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன்னா அவள் கரெக்டாக பண்ணுவாள்.
உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், கடலை, இதுதான் லஞ்ச் உனக்கு. சரியா? அது வந்து சாயங்காலம் சாப்பிட்றதுக்கு. சரியா?
நிறைய நேரங்களில் என்னைய மீறி கொஞ்சம் கோவம் வரதான் செய்யும்.
ஆகலாமா?
ஆனால் அவள் முன்னால் அவள் முகத்தை பார்த்தாலே கோவம் போயிடும்.
சீக்கிரம் வா நித்யா, மணி ஆகுது பாரு, வா வா
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு குளிச்சு முடிச்சு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டா.
நித்யா, சீக்கிரம் வா, மணி ஆயிடுச்சு.
ஆனால் வெளியில் வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டா. நான் வேண்டாம் வேணாம் கடைசி வரைக்கும் போராடுறா, ஸ்கூலுக்கு வேண்டான்னு தான்.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், மணி ஒம்பது மணி ஆயிடுச்சுல.
கொஞ்சம் நான் ஐயோ பாவன்னு பார்த்தேன்னா அவ்வளோதான், உட்காந்துருவா வீட்டிலே.
ஓடு ஓடு ஓடு. தலைக்கு அழகா பூ வச்சுட்டு இருக்கா பாருல.
அதனால் கொஞ்சம் அப்படியே தாஜா பண்ணி ரெடி பண்ணிட்டேன்.
அம்மாட்ட காட்டு. ம், சூப்பர். ஆமா, அழகா இருக்கு.
அவங்க அண்ணன் கடையில் இருக்கான், அங்கே போயிட்டு தான் அவளை அழைச்சின்னு போக சொல்லணும். அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் ரெண்டு மூணு நாளாக அவங்க அண்ணன் தான் அழைச்சின்னு போயிட்டுருக்கான்.
அண்ணா வர சொல்றியா? நானும் வரணுமா? என்னம்மா சேவல் ஓடுது. எப்படி ஓடுது? குடு குடு குடுன்னு ஓடுதுல்ல. நம்ம நித்யஸ்ரீ டிங்கு டிங்குன்னு ஆடி ஆடிட்டு வரா. அவளை ரெடி பண்ணுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு இல்லை? திங்கக்கிழமைன்னா ஒரு பாட்டாக பாடாக இருக்கும். காலையில எல்லாம் கடையெல்லாம் திறந்தாச்சு. போயிட்டு பைக் எடுத்து வந்துட்டு அனுப்ப வேண்டியதுதான். என்னாச்சு? சரி வா, விடு விடு விடு, டைம் ஆயிடுச்சு. இப்போ காலையில எல்லாம் சுறுசுறுப்பாக எங்கள் ஊர் பாருங்க. ஆமாம், பைய வை அங்கே. Very good. என்ன பூமா வச்சிருக்க?
உங்களுக்கு ராஜு
அப்புறம் ரோஸு, நம்ம வீட்டில் பூத்த பூ ரெண்டுமே இல்லை.
மாமா
கனகாம்பரம், பிச்சிப்பூ, ரோஸு வாங்கினது இல்லை.
ஆ பிரியா
ஆ, பிரியா வச்சுட்டு போயிருக்கா. சரி கிளம்பு கிளம்பு வா, பைக் வந்தாச்சு வா. பாய். ஐயய்ய, என்ன ஆச்சு? அப்பா ஃபோனுக்கு சார்ஜ் போடுறா. Very good girl. Good கேர்ள்னா நம்ம நித்யஸ்ரீ தான் இல்லை? என்னம்மா டைம் ஆகுதுடா. இந்த மண்டே ஆச்சுன்னா இவளை ரெடி பண்ணுறதுக்குள்ள ஒரு பாடு ஆயிடுது. அண்ணா வந்தாச்சு, ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் வா. இன்னும் இல்லை, இந்த மண்டே இல்லை ஸ்கூல் போகணும், ஜாலியாக போகணும்.
செல்ல குட்டி செல்ல குட்டி பாய் பாய் சொல்லுங்க. ம் பாய். அம்மாடி வேணாமா லஞ்ச் வேணாமா? பசிக்குதா? நீ ஏன் எடுத்துக்கிட்டு போ. செல்லம் செல்லம். நல்லா படிக்கணும்னே, நல்லா படிக்கணும், எழுதணும், சரியா? பாய். Thank you for வாட்சிங். Thank you. Happy அம்மா ஹாப்பி. சரியா? வெயில் அடிக்குது. சரி பாய். அழகாக ஏறி உட்காந்துக்கோ, அவ்வளோதான். சமத்து. பாய் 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 தங்கம். ஆ சரி டாட்டா. சரி நித்யஸ்ரீ இன்னைக்கு அவங்க அண்ணன் கூட தான் போகிறா. அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. பாய். இப்படி தான் டெய்லி நம்மளுடைய ரொட்டீன் லைஃபு ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.